அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது மிதுன ராசியிலிருந்து கடக ராசியில சஞ்சரிக்கிறார். எப்பன்னா ஆகஸ்ட் மாசம் ஒன்பதாம் தேதி இரவு நேரத்துல கரெக்டா ஒண்ணு பத்து மணியை போல. சோ இந்த பெயர்ச்சியானது உலக ரீதியா எந்த மாதிரியான மாற்றங்கள் கொடுக்க போகுதுன்னா தகவல் தொடர்புகள் மூலியமான நல்ல விஷயங்களை கொடுக்கும். அதாவது பொருளாதார ரீதியா தகவல் தொடர்பு ரீதியாகவும், அதே மாதிரி போக்குவரத்து ரீதியாகவும், அதே மாதிரி ஐடி செக்டார் மூலியமாகவும் த தொழில்துறை அதிகமாக இந்த நேரத்துல வரும். அதாவது போக்குவரத்து துறையில, அதாவது அரசாங்கமே இந்த நேரத்துல மத்திய அரசாங்கம் போக்குவரத்து துறை சார்ந்த அமைப்பாலேயோ இல்ல தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்லாட்டி ஐடி செக்டர் மூலியமாக நிறைய தொழில் தொடர்பு துறைகளை மக்களுக்கு அறிமுகப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பிளஸ் பாயிண்ட் இந்த நேரத்துல இருக்கு. இது மட்டும் தானான்னு கேட்டோம்னா அதே மாதிரி இந்த நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு நல்ல மாற்றங்கள், அரசாங்கமே ஏதாவது நகை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த மாதிரி நகையோட இது ஏற்றமா இருக்கு, தங்கம் இந்த மாதிரி விஷயங்கள்ல வெள்ளி இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்றமா இருக்குங்கிறதுக்காக அரசாங்கமே ஏதாவது ஒரு முடிவு எடுத்து ஏதாவது ஒரு ஸ்கீம் மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கு. இது இல்லாம சென்ட்ரல் ஸ்டேட் கவர்மெண்ட் பார்த்தோம்னா போக்குவரத்து ரீதியா ஒரு பாதிப்பை சந்திக்கும். அதாவது ஏதாவது ஏமாற்றம் சம்பந்தப்பட்ட அமைப்பாலேயோ இல்ல ஒரு ஆக்சிடென்ட் யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ இந்த நேரத்துல மக்கள் போக்கு பஸ்ல போறது வர்றது கொஞ்சம் கவனமா போயிட்டு வருது. அதாவது போக்குவரத்து சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுமே ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான். அதாவது போக்குவரத்துனாவே டிராபிக் போலீஸும் வந்துடுறாங்க. ஸோ டிராபிக் போலீஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சரிங்களா? இது இல்லாம சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது வந்து சிறிது மனஸ்தாபங்களை ஏற்படுத்தும். அதே மாதிரி குருவானவர் அஹ் சுக்கிரனுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாலேயோ இல்ல தற்பெருமை சம்பந்தப்பட்ட விஷயங்களாலோ நிறைய வாக்குவாதங்களும் சண்டைகளும் இந்த நேரத்துல வரும். அதாவது அதுக்கு சாதகமா போயிருச்சு தீர்ப்பு அவங்களுக்கு சாதகம், அதாவது ஆஹ் குரு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கௌரவம் தற்பெருமை பேசுற விஷயத்துக்கே சாதகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியே பிரச்சனைகள் கிளம்பும். சோ அந்த மாதிரி ஏன்னா சனி செவ்வாய் பார்வையும் இந்த குரு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல, அதாவது சுக்கிரன் இருக்கிற ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சனியும் எட்டாம் ஒன்பதாம் இடத்துல சனியும் சாரி சாரி ஆஹ் சுக்கிரன் இருக்கிற இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல குருவும் மூணாம் இடத்துல செவ்வாயும் ஒன்பதாம் இடத்துல சனியும் இருக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு கொஞ்சம் அதாவது நெகட்டிவா கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு நெகட்டிவா போற மாதிரி உள்ள ஐ மீன் பாசிட்டிவா போற மாதிரி உள்ள விஷயங்கள் இந்த நேரத்துல நடக்கிறதுனால சிறிது சிறிது பாதிப்புகள் வரும். ஸோ யாருமே ரொம்ப அதிகமா பேச்சுவார்த்தைகளை குறைச்சிக்கிட்டாவே நல்லது. அதே மாதிரி தகவல் தொடர்பு இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அப்படி மாதிரி விஷயங்கள்லையும் ரொம்ப எக்ஸஸா செலவு பண்ற மாதிரி வர்த்தக ரீதியாவுமே நிறைய புதுசு புதுசா லான்ச் ஆகி கொண்டு வரும் அப்படிங்கிறத சொல்லலாம். இது உலக ரீதியா. இப்ப பன்னெண்டு ராசிகளுக்கும் எந்த மாதிரியான அமைப்புகளை இது கொடுக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். மீன ராசி அன்பர்களே, ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சுக்கிர பகவானின் சஞ்சாரம். இந்த அமைப்பு உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு அற்புதமான அமைப்பு தான். எந்த அளவுக்கு ஏற்றத்தை தருமோ அந்த அளவுக்கு செலவுகளையும் கொஞ்சம் கொடுக்கும்.
ஏன்னா ஐந்தாம் இடத்துல சுக்கிரன்கிறது ஒண்ணு அஞ்சு ஒன்பது தொடர்புல கொடுக்கும். ஒண்ணு அஞ்சு ஒன்பது தொடர்புகள் வரும்போதுலேயே ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உடல் உடல் சுகத்தை தேவை போவீங்க. உடம்புக்கு எதெல்லாம் சுகம், இப்ப சோபா வாங்குறது சுகம்னு நினைக்கிறீங்களா? சோபா வாங்குவீங்க. ஏசி வைக்கிறது, வீட்டுக்கு ஏசி வைக்கிறது சந்தோஷம் நினைக்கிறீங்களா? வாங்கி வைப்பீங்க. அதாவது இல்லாதவங்க, ஏசி இல்லாதவங்க, வீட்டுல சோபா இல்லாதவங்க, இல்ல வீட்டுல கார் இல்லாதவங்க வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அது ஒரு முதலீடு மாதிரி கொண்டு வரணும், அதுக்காண்டி நீங்க ஒரு முதலீடு போடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சௌக்கியத்தை தான் தேடி தருமே ஒழிய பிரச்சனைகளையும் செலவுகளையும் இழுத்து வைக்காது. அந்த வகையில பிளஸ். அதாவது வீட்டுல ஏசி சர்வீஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணி வைக்கிறது, அதாவது இத்தனை நாள் ஏசி ரிப்பேர்ல இருக்கும், இப்ப சர்வீஸ் பண்ணி வச்சிருப்பீங்க, அந்த மாதிரி அமைப்புகள்ல கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் வந்து குழந்தைகளுக்கு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கும். அதாவது குழந்தைங்க படிக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்ல வேற ஏதாவது விஷயங்களா இருக்கட்டும், அதாவது ஸ்போர்ட்ஸா இருக்கட்டும், விளையாட்டு துறையில இருக்கட்டும், படிப்புல பெரிய ஆள், இந்த மாதிரி ஒரு நல்ல படிப்பு படிக்கிற பையன், ஒரு வாத்தியார்களே பெருமிதமா பேசுற மாதிரி இருக்கும். இந்த பையன் வந்து நல்லா படிக்கிறான், இவனுக்கு நீங்க இந்த மாதிரி நீங்க இது பண்ணுங்க, இந்த மாதிரி டியூஷன் சென்டர், இந்த மாதிரி, அதாவது அவங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவனுக்கு அவனோட தரத்தை உயர்த்துற மாதிரி, தரத்தை உயர்த்தணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளதை சொல்லுவாங்க. நெகட்டிவா சொல்ல மாட்டாங்க, full and full positive approach தான். இப்படி இருக்கான், இதை இன்னும் பெட்டரா பண்ணா இந்த அளவுக்கு வருவான் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. சரிங்களா? குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புல எந்த பாதிப்புமே இல்லை. அதே மாதிரி குலதெய்வ கோயிலுக்கு இந்த வாட்டி போயிட்டு வர அமைப்புகள்லாம் கைகூடி கைகூடி வரும். அதே மாதிரி பூர்வீக சொத்து சார்ந்த அமைப்புகள்லையும் எந்த பாதிப்பும் இருக்கும் இருக்காது. அதே மாதிரி இளம் வயதினர்கள், ராசியில சனி இருக்கு, அதை மறக்கக்கூடாது. செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து பாக்குது, அதையும் மறக்கக்கூடாது. திருமணம் ஆகாதவர்கள், காதல் பண்றவங்க குறிப்பா, ஏன்னா அஞ்சுல சுக்கிரன் இருக்க முடியல, அதோட இதை அப்படியே வெளிப்படுத்திடும். வெளிப்படுத்தும் போது தேவையில்லாத பிரச்சனைகளை, பெரிய பெரிய பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா ராசியில சனி, ராசியை செவ்வாய் பார்க்குது. சோ உங்களுக்கு பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுக்கும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பிரியுமா பிரியாதாங்கிறது ஜனனகால ஜாதகம் தான். ஆனா இதை வெளிப்படுத்திடும் இந்த நேரத்துல. வெளிப்படுத்துறதுனால மிகப்பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். சோ ரொம்ப ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருங்க. சரிங்களா? அதே மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகளால் உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும், பூர்வீக சொத்துல கோர்ட்டு கேஸ், இல்லாட்டி வேற ஏதாவது சிக்கல்கள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. ஏன்னா அதெல்லாம் வழக்கு. எட்டாம் இடம், எட்டாம் இடத்துக்கு அஞ்சாம் இடத்துக்கும் சுத்தமா சம்பந்தமே இல்லை. சோ அப்படி வரும்போதெல்லாம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபெயிலியர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தானே வருமே ஒழிய பாசிட்டிவ் கிடைக்காது. இல்லாட்டி ஒரு சிலருக்கு இப்படி நடக்கும், ஃபெயிலியர் ஆகி பாசிட்டிவ் ஆகுது. அதாவது ஃபெயிலியர் மாதிரி போய்கிட்டே இருக்கும், திடீர்னு பாசிட்டிவ் ஆகும். அது மாச கடைசியில, அது இரு பதினஞ்சு சுக்கிரன் பெயர்ச்சி இப்ப இருபதாம் தேதி வருதுன்னா ஆஹ் செப்டம்பர் பத்து தேதியில உங்களுக்கு சாதகமா கேஸ் தீர்ப்பாகும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதாவது ஃபெயிலியர் ஆயிரும், மேல் கோர்ட்ல அப்பீல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புலதான் சுக்கிரன் இருக்கு. அதாவது இரண்டாவது வாய்ப்பில் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு தன்மையில தான் சுக்கிரன் இருக்கே ஒழிய சாதகமான தீர்ப்பு இந்த நேரத்துல வழக்கு சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இல்லை. அதே மாதிரி டைவர்ஸ் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல கிடைக்காது. காரணம் என்ன, ஏழுக்கு செவ்வாய் ராசியில சூரியன் அப்படின்னா சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துல இருக்குங்க. டைவர்ஸ்க்கு போனவங்களே நம்ம ஏன் டைவர்ஸ் அப்ளை பண்ணோம்னு யோசிச்சு திரும்பி சேருவீங்க. பிரிஞ்சவங்க சேருவீங்க. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை அதிகரிக்கும், அதுல எல்லாம் ஒரு குறையும் இல்லை. பிரிந்தவர்கள் கூடுற மாதிரி அமைப்பும், இந்த கணவன் மனைவியை சேர்ற மாதிரி அமைப்பும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைகூடி வரும். அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது. அதே மாதிரி இரண்டாம் திருமணம் சார்ந்த அமைப்பு, வாழ்க்கை இழந்தவர்களாக இருக்கும் பட்சத்தில் திரும்பி வரமாட்டாங்கிற மாதிரி அமைப்புல இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு மட்டும் இரண்டாம் திருமணம் அமைப்பு கைகூடி வரும். சரிங்களா? அதுல ஒரு குறையும் வராது. தாயாருடைய உடல்நிலை தந்தையாருடைய உடல்நிலை தேடி வரும், அதுலயும் ஒரு குறையும் இல்லை. பள்ளி மாணவர்களுக்கு படிப்புல அற்புதமான பலன்கள். அதே மாதிரி கணவன் மனைவியருடைய ஒற்றுமை அதிகரிக்கிறது. அதே மாதிரி வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு, கால்நடை சார்ந்த கால்நடை சார்ந்த அமைப்போட வண்டி வாகனம் சார்ந்த அமைப்பு தான். வாகனத்தை புதுப்பீங்க, இல்ல புதிய வாகனமே வாங்குவீங்க. இந்த மாதிரி அமைப்புகள், வீடு கட்டுவீங்க. சோ இதெல்லாம் பிளஸ்ஸா இருக்கு, இதுலலாம் ஒரு குறையும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகணும்னு நினைக்கிறவங்க இந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக வாய்ப்பு அதிகம். அதுவும் குறிப்பா ரெஸ்டாரண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஏசி மெக்கானிக் சார்ந்த அமைப்புல வேலைக்கு போற அமைப்புகள்லாம் கைகூடி வரும். சரிங்களா? வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கறனால அதிகப்படியான வீடு சம்பந்தப்பட்ட அமைப்பு, ஆடம்பரமான வீடு கட்டணும், ஆடம்பரமா படிக்க வைக்கணும், குழந்தைகளை ஆடம்பரமா படிக்க வைக்கணும், ஆடம்பரமான கார்ல போகணும், ஆடம்பரமான வண்டியில போகணும் அப்படிங்கிறதுதான் இந்த நேரத்துல உங்களோட சிந்தனையா இருக்குமே ஒழிய ஒரு சிம்பிளிசிட்டியை எதிர்பார்க்க மாட்டீங்க. இந்த சிம்பிளிசிட்டியை எதிர்பார்க்காதே உங்களுக்கு தேவையில்லாத செலவினங்களை கொடுத்துரும் புரட்டாதி நட்சத்திரங்களுக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குறிப்பா உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் கேதினை உடல் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பயிற்சி சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி செரிமானம் அசிடிட்டி ப்ராப்ளம், வயிற்றுல செரிமான சக்தி அதிகமாகறதுனால அசிடிட்டி ப்ராப்ளம், அல்சர் ப்ராப்ளம், இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். அதே மாதிரி கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை வராம பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் வராது. ஆனா இருக்கிறவங்க ஜனனகால ஜாதகத்தில் ஆஹ் சுக்கிரனும் கேதுவும் இணைந்தவர்களுக்கு இந்த தைராய்டு பிரச்சனை வரும். இந்த நேரத்துல இந்த காலகட்டத்துல தான் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும் அப்படிங்கிறத சொல்றது. சரிங்களா? மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கும். வீடு கட்டுறதா இருக்கட்டும், வண்டி வாகனத்துல போறதா இருக்கட்டும், இது ஆடம்பர செலவா தான் நீங்க பயன்படுத்துவீங்களே, அத்தியாவசிய செலவா பயன்படுத்த மாட்டீங்க. ஸோ அதை கொஞ்சம் பாத்துக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் மனைவிக்கு நகை வாங்கி தர்றது, பட்டுப்புடவை வாங்கி தர்றது, இந்த மாதிரி புதுசா காஸ்ட்லி கிஃப்ட்ஸ் ப்ரெசென்ட் பண்றதெல்லாம் இந்த நேரத்துல இருக்கும். ஸோ அதனால வீட்டுல அந்யோன்யமும் சந்தோஷமும் அதிகரிக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. சரிங்களா?
அதே மாதிரி தொழில நண்பர்களோட உதவி, அதே மாதிரி கடனால் தொழில் பெருகுதல், கடன் வாங்கி தொழிலை பெ பெருசுபடுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கைகூடி வரும். ஸோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா விதத்திலையும் ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் தர மாதிரி தானே இருக்க ஒழிய பாதிப்புக்கு இல்லை. இளம் வயதினர்களாக இருக்கும் பட்சத்தில் காதல் சம்பந்தப்பட்ட விவகார விவகாரங்களில் இறங்காமல் இருந்தால் நல்லது. இல்லாட்டி அது தேவையில்லாத ஒரு இழப்புகளை கொடுக்கும், கிடைக்காது, இழப்புகளை கொடுக்கும். ஜனனகால ஜாதகத்துல ஐந்தாம் இடம் வலுவா இருந்து ஏழாம் இடம் வலுவா இருந்து தொடர்பு பெற்றிருக்கும் பட்சத்தில் தான் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. சரிங்களா? அதை கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்தது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம், நட்சத்திராதிபதியை செவ்வாய் பார்க்கிறாருங்கிறத மனசுல வச்சுக்கணும். வாழ்க்கையை வாழ உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. ஆனா பிரச்சனையை நீங்க தேடி தேடி இழுத்துக்குவீங்க. நீங்க தான் வாலண்டியரா போய் ஒவ்வொருத்தர்ட்டையும் சண்டை போடுவீங்க. பொறுமை பத்தாதவர்னு பேர் எடுத்துருவீங்க. குறிப்பா துணிச்சலும் தைரியமும் இருக்குங்கிறதுக்காண்டி எதை வேணாலும் செய்யறான் அப்படிங்கிற பேர் எடுத்துருவீங்க. பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமா உங்களுக்கு கைகூடி வரும். பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள், அதாவது பூமியை வாங்கணும், பிரச்சனைக்குரிய பூமிகளை வாங்குவீங்க. அந்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அது தெரிஞ்சும் நீங்க வாலண்டியரா போய் அந்த இடம் தான் எனக்கு வேணும்னு வாங்குவீங்க. இல்ல அந்த வேண்டத்துக்கு இந்த நிறைய பேர் பண்ணுவாங்கல்ல, படத்துல கூட பார்ப்பாங்களா, பூமிக்காண்டி கொலை வழக்கு, இந்த இடத்துக்காண்டி சண்டை வந்து ஒருத்தர் உயிர் இழந்து, இந்த மாதிரி விஷயங்கள் தான் அங்கனக்குள்ள நடக்கும். சோ அவசரப்பட்டு நீங்க முன்னாடி போய் எதை யாரையும் பிரச்சனை பண்ணிடாதீங்க. பூமியால ஒரு பாதிப்பு வர மாதிரி நீங்க உருவாக்கிக்காதீங்க. உங்களுக்குள்ளது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தவங்க பூமியை நம்ம வாங்கிக்கணும்னு நினைக்கிறது தப்பு இல்லை, அபகரிக்கணும்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. ஏன்னா சனி செவ்வாய் நேரடி தொடர்பு, நாலாம் அதிபதினு சொல்லப்படுற சுக்கிர பகவான், மூணு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல போக போறாரு. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது. வழக்குக்குரிய கிரகமான சுக்கிரன் ஐந்தாம் இடத்தில் வருவது பூமி சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல கெடுத்துரும். சோ இந்த நேரத்துல உங்களுக்கு அதிகபட்சம் வண்டி வாகனம் பூமி சார்ந்த அமைப்புகள்ல ஒரு இக்கு, நீங்க அடுத்தவங்களை அடிச்சிட்டீங்கன்னு தான் பேர் வரும். உங்களை யாரும் அடிச்சிட்டாங்கன்னு சொல்லல, நீங்க அடுத்தவங்களை அடிச்சிட்டீங்கன்னு பேர் வரும். சோ படிக்கிற இடத்துல போ அமைதியா போக கத்துக்கோங்க, யாரையும் அடிக்காதீங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல யாரும் ஜெயிக்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம், ஆனா அது அலாதியா போய் எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடும். உங்களுக்கு அராஜக பிடிச்சவன் அப்படிங்கிற பேர் எடுப்பீங்க, அது உங்களுக்கு அனாவசியமானது. சரிங்களா? மற்றபடி கல்லூரி மாணவர்களா இருக்கட்டும், பள்ளி மாணவர்களா இருக்கட்டும், எல்லாமே சாதகமான தன்மை தான். படிப்பு எதுவுமே உங்களுக்கு குறை இருக்காது, எல்லாம் ஃபுல் பாசிட்டிவ் தான். ஆனா நீங்க கொஞ்சம் அராஜகமான அரகண்டான ஆளு, ராட்சசன் அப்படிங்கிற பேர் எடுத்துருவீங்க. சோ நிதானத்தை தவற விட்டு அவசரமா நீங்க செயல்பட்டீங்கன்னா எல்லாம் உங்களுக்கு நடக்கிறது நடக்கதான் செய்யும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ரேவதி நட்சத்திரக்காரர்கள். ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு போறாருங்கிறத மறந்துடக்கூடாது. அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் கேதுவோட இணைய போறாருங்கிறதையும் மறக்கவே கூடாது. சோ அப்ப என்ன ஆகும்? கடன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, பிரச்சனை சம்பந்தப்பட்ட அமைப்பு இதெல்லாம் நீங்க தேடி போக தேவையில்லை, அதுவே தேடி வரும். நீங்க யதார்த்தமா போவீங்க, அவன் உங்களை இழுத்து போட்டுருவாங்க. பம்பு வழக்கு பிரச்சனை ஆஹ் அடாவடி தகராறு, சண்டை போடுறேன், வம்பு பண்றேன், இந்த மாதிரி விஷயம். ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா கேது ராசிக்காரில் இருக்கு. சோ இந்த அமைப்பானது எல்லாத்துலயும் நீங்க இருப்பீங்க, பட் ஆனா நாசுக்கா தப்பிச்சிருவீங்க, கேது காப்பாத்தி விடுவார். இதே ராகு இருந்தா நீங்க தான் எல்லாத்தையும் பண்ணிருப்பீங்கன்னே சொல்லுவாங்க. கேது இருக்கிறனால அதுல இருந்து வெளியில வந்துருவீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? அதே மாதிரி குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, குலதெய்வ சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இந்த நேரத்துல பரிபூரண அருள் உண்டு. எதுவும் குலதெய்வ கோயிலுக்கு பண்றதா இருந்தா இந்த நேரத்துல பண்ணலாம். அதே மாதிரி ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் கேது இருக்கிறது, குலதெய்வ கோயில்ல போய் நீங்க முடியிறக்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமா இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல எல்லா கிரகங்களும் சேருது. இந்த நேரத்துல ஒரு இழப்பீடை கொடுக்கணும். சோ கோயில்ல போய் இழக்கிறது நல்லதுதானே. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கு, ஆறாம் இடத்துல புதன் இருக்கு, குலதெய்வ கோயில்ல போய் முடியிறக்கிட்டாலும் மேல முடிஞ்சிருச்சு. சோ இந்த மாதிரி அமைப்புகள் எல்லாமே பிளஸ்ஸா இருக்குமே ஒழிய மைனஸ்க்கு வேலை இல்லை. அதே மாதிரி இந்த நேரத்துல உங்களுக்கு தந்தை வழி சொத்துக்கள்ல ஏதாவது ஒரு சிறிது சிறிது பாதிப்புகள் இருக்கும், அதையும் கொஞ்சம் கணக்கு பண்ணிக்கோங்க. தேவையில்லாம யாரும் உங்கள்கிட்ட பிரச்சனை பண்றாங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. பம்பு வழக்கு நடக்குதா, அனாவசியமான எதுவும் நடக்குதா, விஷயங்கள் நடக்குதா, எல்லாத்தையும் ஒரு மேற்பார்வை இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்லாம் பிரச்சனை வரும். அதே மாதிரி இது அந்த அந்த ஒரு ப்ராப்ளம், அது அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம்னு வச்சுக்கலாம். மேல இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க அந்த மாதிரி விஷயங்கள் தான். வேணா சனி செவ்வாய் நேரடியான தொடர்பு உங்க ராசியில இருக்கிறனால இந்த மாதிரி புதனோட நட்சத்திரக்காரர்களுக்கு தான் அதிகமாக மேல இருக்கிறவங்க கீழே இருக்கிறவங்க பிரச்சனை வந்து அது எப்படிங்கிறது புரியாத மாதிரி பண்ணி விட்டுரும். ஸோ ரொம்ப ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்களும் ஒருவர். இருக்கிறவன் இல்லாதவன், மேல உள்ளவன் கீழே உள்ளவன் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு இந்த நேரத்துல வரும். ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் புதன் இதெல்லாம் சேர்ந்து இருக்கிறனால, கேதுவோட இணைவு இருக்கிறனால, ராசியை சனி செவ்வாய் பார்க்கறதுனால இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருங்க. ஸோ யார்ட்டையும் தேவையில்லாம ரொம்ப க்ளோஸா பழகுறவங்க போய் மேலே கீழே இருக்கவங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனையை உருவாக்கி உங்களால அந்த பிரச்சனை உருவானதாகவும் இருக்க வேண்டாம், நீங்க அந்த பிரச்சனையில மாட்டினவராகவும் இருக்க வேண்டாம். ஸோ இந்த விஷயங்கள்ல மட்டும் ரொம்ப கவனமா இருங்க. மற்றபடி தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், வேலை சம்பந்தப்பட்டவங்களுக்குள்ள அற்புதமா இருக்கு. ஐடி ஃபீல்ட்ல நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். ஐடில படிப்படியா முன்னேறவங்க இந்த நேரத்துல தான். ப்ரொமோஷன் கிடைக்கிறது இந்த நேரத்துல தான். இல்லாட்டி இன்னொரு கம்பெனியில லாபம், வேலைக்கு வருமானத்துக்காண்டி போறவங்களும் இந்த நேரத்துல தான். ஸோ எல்லாமே பாசிட்டிவ் அப்ரோச் தான் இருக்க ஒழிய நெகட்டிவ்ல இல்லை. ஆனா உங்களால மேலே கீழேங்கிற ஒரு பிரிவினை ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை உண்டாகி எதுவும் தேவையில்லாத பிரச்சனைக்கு மாட்டிக்காதீங்க. சரிங்களா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.